Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் இந்த பூந்தமல்லி Bus ஸ்டாண்டில் தான் இருக்கேன். இங்கேருந்து சிக்ஸ்டி டூ பஸ்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து சிக்ஸ்டி டூ Bus பார்த்தீங்கன்னா கோவர்தனகிரி, ஆவடி, அம்பத்தூர் ஓட்டி, புதூர் வழியாக இப்போது Red Hills போய் ரீச் பண்ண போகிறோம். இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், பூந்தமல்லி Bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நான் Bus ஏறிட்டேன். இப்போது வாங்க இந்த Bus ஜேர்னியை பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம், பூந்தமல்லி bus stop. பூந்தமல்லி Bus ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு Bus இப்போது வெளியே வந்துருச்சுங்க. இங்கே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். டுவர்ட்ஸ் ரெட் ஹில்ஸுக்கு இன்னும் மெட்ரோ ஒர்க் எல்லாமே எதுவும் வரல. இங்கேருந்து Bus போக்குவரத்து தான். இந்த அறுபத்தி ரெண்டு நம்பர் Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு Bus அவைலபிளாக இருக்குங்க. இப்போது Bus நிற்கிறது Poonamallee government hospital bus stop. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது கல்லறை Bus ஸ்டாப்புங்க. இங்கேருந்து ரெட் ஹில்ஸுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இது டீலக்ஸ் Bus. இப்போது லெஃப்ட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு Bus நிற்கிறது தாங்க கரையாஞ்சாவடி Bus ஸ்டாப். பூந்தமல்லியிலேருந்து உங்களுக்கு அம்பத்தூர் ஓட்டி வரைக்குமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கு மேலே Bus உங்களுக்கு டுவர்ட்ஸ் ரைட்டில் போயிடும். சிக்ஸ்டி டூ Bus தான் உங்களுக்கு நிறையவே சர்வீஸ் அவைலபிளாக இருக்கும். கரையாஞ்சாவடிக்கு அடுத்ததாக Bus இப்போது நிற்க போகிறது சென்னீர்குப்பம் இபி ஆஃபீஸ் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக Bus இப்போது நிற்கிறதாங்க சென்னீர்குப்பம் Bus ஸ்டாப். எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க டுவர்ட்ஸ் ரைட் ஹேண்ட் சைடில் திருவேற்காடு போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி லெஃப்டில் நீங்கள் போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், நசரத்பேட்டையெல்லாம் போகிறவங்க போகலாம். பிரிட்ஜுக்கு கீழே ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. இந்த ரோடு லாஸ்ட்டாக போய் முடியறது ஆவடி தாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது வெத்தலை தோட்டம் Bus ஸ்டாப். வெத்தலை தோட்டத்துக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது S A engineering college bus ஸ்டாப்புங்க. இந்த ரூட்டில் உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாமே இருக்குது. இந்த Bus ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுன்னே சொல்லாங்க, முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அடுத்ததாக Bus நிற்கிறது காடுவெட்டி Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக உங்களுக்கு மேலப்பாக்கம் தாண்டின உடனே ஒரு பிரிட்ஜு வரும். பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க பருத்திப்பட்டு Bus ஸ்டாப்.
பருத்திப்பட்டுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க ஐயன்குளம் Bus ஸ்டாப். ஐயன்குளம் தாண்டின உடனே இங்கே உங்களுக்கு வேலம்மாள் அகாடமி இருக்குங்க. அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க கோவர்தனகிரி Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் மூர்த்தி நகர் Bus ஸ்டாப்.
Nagar
மூர்த்தி நகர் தாண்டின உடனே நீங்கள் வரும்பொழுது ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இருக்கிறது தான் ஜெய்கோபால் Garodia Vivekananda school.
Gopal Vivekananda Vidyalaya school,
அது தாண்டின உடனே Bus இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜேபி எஸ்டேட் Bus ஸ்டாப்புங்க. இங்கே இறங்குனாலும் நீங்கள் ஸ்கூலுக்கு போகலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம கரையாஞ்சாவடி லெஃப்ட் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு இந்த ஆவடி மார்க்கெட் வந்துடும். லெஃப்ட்டு ரைட்டு எதுவுமே கட் பண்ண தேவையில்ல. இங்கே லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆவடி, இதுவே ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Saint Peter's Engineering College Ayyapakkam போகிறதுக்குள்ளாமே உண்டான ஒரு வழி இருக்குங்க. இப்போது அடுத்ததாக Bus நிற்க போகிறதான் பார்த்தீங்கன்னா ஆவடி மார்க்கெட் Bus ஸ்டாப்புங்க.
Avadi market.
Avadi மார்க்கெட்டுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Avadi government hospital bus stop. Avadi government ஹாஸ்பிட்டல்னா லெஃப்டில் உங்களுக்கு காமராஜ் நகர்லாம் போகிறவங்க போகலாம். Bus இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் பிரிட்ஜு ஏறி தாங்க போயிட்டுருக்கு. பிரிட்ஜு முடிஞ்ச உடனே வர சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் பட்டாபிராம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. Bus இப்போது ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ண உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றது தான் ஆவடி செக் போஸ்ட் Bus ஸ்டாப்புங்க. Check post bus stop முடிஞ்ச உடனே உங்களுக்கு Bus உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா ஆவடி Bus ஸ்டாண்டுங்க. இங்கேருந்து இந்த சிக்ஸ்டி டூ பஸ்ஸில் Red Hills போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க போல். கூட்டம் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. இந்த சிக்ஸ்டி டூ Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் எல்லாமே டச் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த ஆவடியிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு காலேஜஸ் இருக்கும். இங்கேருந்து Red Hills போகிறதுக்கு இந்த Bus தான் ஒரு முக்கியமான பஸ்ஸுன்னே சொல்ல முடியும். அடுத்ததாக Bus நிற்கிறது Murugappa polytechnic college bus stop. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க வைஷ்ணவி கோயில் Bus ஸ்டாப். வைஷ்ணவி கோயிலுக்கு அடுத்ததாக இப்போது Bus நிற்கிறதாங்க திருமுல்லைவாயில் Bus ஸ்டாப். திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது Vidya Mandir school bus stop.
ஸ்கூலுக்கு அடுத்ததாக Bus இப்போது நிற்கிறது தான் Stafford hospital bus stop. Okay viewers, journey wise சூப்பராகவே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஒன் ஹவர் ஆக போகுதுங்க. இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸில் நம்ம Red Hills ரீச் பண்ணிடலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறது தான் ராக்கி தியேட்டர். ராக்கி தியேட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவிஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிருக்கு. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது Rocky theatre bus stop. Rocky தியேட்டருக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க ஒரகடம் Bus ஸ்டாப். நெக்ஸ்ட் இப்போ நிற்கிறது தான் புதூர் Bus ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக இப்போ நிற்கிறதாங்க மேற்கு பாலாஜி நகர் Bus ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதாங்க டிசிஎஸ். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Kallikuppam arch bus stop. Okay viewers, இப்போது அம்பத்தூர் Red Hills மெயின் ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது கள்ளிக்குப்பம் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க சண்முகபுரம் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க சூரப்பேடு Bus ஸ்டாப். சூரப்பேடு தாண்டின உடனே உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல், உமையாள் ஆச்சி காலேஜ் இதெல்லாமே வருங்க. அதுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Puzhal camp bus stop. Puzhal camp bus ஸ்டாப்லேருந்து Bus இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் பண்ணி போயிட்டுருக்கு. இதுதான் நெல்லூர் பைபாஸ். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் புழல் ஜெயிலுங்க. இப்போ அடுத்ததாக Bus நிற்கிறது புழல் ஜெயில் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க Kavangarai bus stop. Okay viewers, பூந்தமல்லியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நம்ம Red Hills என்டர் ஆக போகிறோம். இதோட மொத்த டிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா thirty one kilometres forty eight stops கிட்ட வரும். சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. புதுசாக இந்த வழியில் வர்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் Bus இப்போ நிற்கிறது தான் Red Hills market bus stop. Red Hills மார்க்கெட்டுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம இந்த main Red Hills bus stand வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு கும்மிடிப்பூண்டி, சத்தியவேடு, சிறுவாபுரி, ஞாயிறு இந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு Bus வசதி அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், நான் இந்த Red Hills வந்து ரீச் பண்ணிட்டேன். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர். இந்த வழி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து பார்க்கணுன்னா மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.